அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்று ஒரு மூன்று ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்களானது வந்து ஏற்பட போகுதுங்க. சூரியனை போல வந்து இந்த மூன்று ராசிக்காரர்களும் வந்து பிரகாசிக்க போகின்றார்கள். அவர்களுக்கு எந்த மாதிரியான விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்களானது காத்திருக்கிறது. அதேபோல் சிம்மத்தில் செல்லக்கூடிய இந்த புதன் இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து தரப்போகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல் அந்த ஒரு மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசி இதில் இருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னு பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த ஜோதிடத்தில் கிரகங்களினுடைய இளவரசனாக வந்து கருதப்படுபவர் புதன். இந்த புதன் குறுகிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ராசியையும் வந்து மாற்றக்கூடியவர். இவர் மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்களினுடைய அதிபதியாவார். புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரங்கள் ஆகியவற்றினுடைய காரணியாக வந்து கருதப்படக்கூடிய புதன் தற்போது கடகராசியில் வந்து பார்த்திங்கன்னா பயணித்து வருகின்றார். இந்த நிலையில ஜூலை பத்தொன்பதாம் தேதி சூரியனுடைய ராசியான சிம்ம ராசிக்குள் வந்து நுழைய உள்ளார். ஜோதிடத்தின்படி சூரியனுக்கும் புதனுக்கும் இடையே நட்புறவு வந்து உள்ளது. எனவே புதன் வந்து சிம்ம ராசிக்குள் வந்து செல்வது சற்று வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். முக்கியமாக சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக வந்து இருக்க போகிறது. இதனுடைய விளைவாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களானது ஏற்பட போகிறது. அதோடு பணவரவுகளானது சிறப்பாக வந்து இருக்குங்க. இப்போது புதன் வந்து சிம்ம ராசிக்கு செல்வதனால எந்த ராசிக்காரர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது என்பதை பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசியினுடைய முதல் வீட்டிற்கு புதன் வந்து செல்ல உள்ளார். இதனால இந்த ராசிக்காரர்களினுடைய ஆளுமையானது வந்து பார்த்திங்கன்னா மேம்படும். தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை வந்து பெறுவார்கள். எந்த முதலீடுகளை வந்து செய்தாலுமே அதிலிருந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகள் சிறப்பாக இருக்குங்க. திட்டமிட்ட வேலைகள் வெற்றிகரமாக வந்து முடிவடையும். திருமணமானவர்களினுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதேபோல் திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரும். இந்த மாதம் வீண் மனக்கவலைகள் வந்து அகலும். எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். முயற்சிகளில் தடையை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாது இருக்க நீங்கள் திட்டமிடல் வந்து பார்த்திங்கன்னா அவசியமாகிறது. இடம் விட்டு வெளியில் தங்கவும் நேரிடும். எதிலுமே திருப்தி இல்லாத நிலைகளானது காணப்படுங்க.
பெண்களுக்கு எந்த ஒரு முயற்சியிலுமே சாதகமான பலன்கள் கிடைப்பதில் தாமதமாகும். மனக்கவலைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்தில் கலகலப்பானது வந்து குறையும். எதிலும் வந்து வெறுப்பும் திடீர் கோபங்களும் வரலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளானது ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் சொல்வதை கேட்டு நிதானமாக பேசுவது நல்லது. பேச்சினுடைய இனிமை சாதுரியங்கள் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடிய உதவும். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் போட்டியை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியும் இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் கடுமையான பேச்சை தவிர்ப்பது நல்லது. லாபங்கள் எதிர்பார்த்ததை விட குறையலாம். அதே போல பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். எதிர்பார்த்த நிதி உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலைகளானது காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. எந்த இக்கட்டான சூழ்நிலையுமே வந்து பார்த்திங்கன்னா மன உறுதியுடன் நீங்கள் சமாளித்து வெற்றியும் காண்பீர்கள். எதிர்ப்புகள் உங்களுக்கு நீங்கும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது குறையும். எந்த ஒரு காரியமுமே சாதகமாக வந்து முடியுங்க. விருப்பமானவர்களுடன் சந்திப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். கலைத்துறையினருக்கு வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிரன் குருவிற்கு கேந்திரம் பெறுவதனால மிக நன்மையான காலகட்டத்தில் வந்து இருக்கின்றீர்கள். சக கலைஞர்களிடம் அனுசரித்து போவது நன்மையை தரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு வீண் பேச்சை குறைப்பது நல்லது. எடுத்த காரியங்களை வந்து செய்து முடிப்பதில் தாமதங்களானது உங்களுக்கு உண்டாகலாம். மாணவர்களுக்குமே கல்வியை பற்றி கவலைகள் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. தடையை தாண்டி முன்னேற நீங்கள் முயற்சிப்பீர். மிதுன ராசியினுடைய மூன்றாவது வீட்டிற்கு புதன் வந்து செல்ல உள்ளார். இதனால இந்த ராசிக்காரர்களினுடைய மரியாதையும் கௌரவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். வணிகர்கள் தங்களுடைய போட்டியாளர்களை வந்து பார்த்திங்கன்னா வீழ்த்துவார்கள். மேலுமே எதிர்பாராத அளவில் நீங்கள் நிறைய லாபத்தையும் வந்து பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்களினுடைய முழு ஆதரவுகளானது இப்பொழுது கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை வந்து கிடைக்குங்க. அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உள்ளது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபங்களும் கிடைக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களினுடைய தொழிலில் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் வந்து செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை வந்து செய்து முடிப்பது நல்லது. சக ஊழியர்களினுடைய பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்ப்பது நன்மையை தருவதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பணவரவுகளானது அதிகரிக்குங்க. விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சியும் அடைவீர்கள். மன துணிவுகளானது உங்களுக்கு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் வந்து செய்து அதிக நன்மையும் நீங்கள் அடைவீர்கள். போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது.
கணவன் மனைவியினுடைய நெருக்கங்களானது இப்பொழுது அதிகரிக்கும். ஆனால் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உறவினர்களிடம் பேசும் பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையும் வந்து செலுத்துவீர். மேலுமே இந்த காலகட்டத்தில் கடன் விவகாரங்கள் உங்களுக்கு கட்டுக்குள் இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் இப்பொழுது சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்குங்க. வீண் அலைச்சலை வந்து சந்திக்க வேண்டியும் இருக்கும். அதே போல் அரசியலில் இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மேல்மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்களானது வந்து ஏற்படலாம். கவனங்கள் தேவை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. இந்த கும்பராசியினுடைய ஏழாவது வீட்டிற்கு புதன் வந்து செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் எதிர்பாராத இடங்களில் இருந்து பணத்தை வந்து பெறுவார்கள். நிறைய பணத்தை வந்து சேமிக்க முடியும். குடும்ப வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகள் இனிமையாகவே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் நல்ல பலன்களை வந்து பெறுவார்கள். வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு இப்பொழுது நல்ல வேலைகளும் கிடைக்கும். வருமானத்தில் நல்ல உயர்வுகளானது ஏற்படுங்க. புதிய வாகனம் அல்லது சொத்துக்களை இப்பொழுது வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கலாம். மேலுமே உங்களுடைய ராசிக்கு முயற்சி, துணிச்சல் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய மூன்றாவது வீட்டில் சஞ்சரிக்கும் பொழுது இந்த புதன் பகவானினுடைய தாக்கங்கள் உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக வந்து இருக்கும். ஆனால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் மட்டுமின்றி சமூக பதவி, அதே மாதிரி கௌரவங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கூடும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது வீடான குடும்பம் தனவரவு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது சூரிய பகவானினுடைய தாக்கங்கள் பல எதிர்பாராத பலன்களை வந்து கொடுக்கும். நிதி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த புதன் பயிற்சி இந்த காலகட்டங்கள் முழுவதுமே வலுவாக இருந்தாலுமே சில காரணங்களால் குடும்பத்தில் முரண்பாடுகள் மற்றும் மன அமைதியின்மையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியும் இருக்கும். உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் போது புதனுடைய செல்வாக்கானது உடல் வலியை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தினாலுமே உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். முடிவெடுக்கக்கூடிய திறன்களானது மேம்படும். அரசு ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். மத்திய அல்லது மாநில அரசு துறைகளில் பணிக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் மிகவும் சாதகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு செலவுகளை வந்து குறிக்கக்கூடிய பனிரெண்டாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது நீங்கள் அதிக செலவுகளை செய்ய நேரிடும். விரும்பத்தகாத செய்திகளையும் வந்து பெறலாம். புதிய நபர்களுடனான தொடர்புகள் அதிகரிக்குங்க. குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இப்போது போட்டியாளர்களை எதிரில் நீங்கள் வெல்வீர்கள். ஆராய்ச்சி தொடர்பான பணிகளில் ஈடுபடும் பொழுது மாணவர்களுக்கு நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே போல் காதல் விஷயங்களில் அலட்சியங்கள் இருக்கும். புது தம்பதியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியங்களானது ஏற்படுதுங்க. அதே போல் குழந்தை வாய்ப்புகளும் இப்பொழுது உண்டு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். கும்பராசி நேயர்கள் தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்களால் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். வேலையில் நல்ல பலன்களானது உண்டாகும். தொழிலில் அதிக அளவு லாபங்கள் ஏற்படுங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை பண வரவுகளானது அதிகமாகும். இருப்பினுமே செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் அதிகரித்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் பார்த்திங்கன்னா ஏற்படுங்க.
யார் பெரியவர் என்ற போட்டிகள் வந்து போடாமல் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை கொடுக்கும். இல்லையெனில் மனக்கவலைக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலையானது உண்டாகுங்க. உடல் நலனில் சற்று கூடுதல் கவனங்கள் செலுத்துவது நல்லது. அதே போல் இந்த ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு மிகவுமே வந்து பார்த்திங்கன்னா சிறந்த ஒரு காலகட்டங்களாக வந்து திகழ்வதற்கு நீங்கள் முருகப்பெருமானை வந்து பார்த்திங்கன்னா தினம்தோறும் வழிபட வேண்டும். மேலுமே சிறப்பு பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் பெருமாள் கோயிலில் தாயாரை வந்து பார்த்திங்கன்னா வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் சுபிட்சங்களும் உங்களுக்கு ஏற்படும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.